அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஓரையுடைய சிறப்பையும் உப ஓரையும் கௌரியும் சிறப்பான பலன் தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஓரை பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் ஓரை, சந்திரன் ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரைகள் சிறப்பாக செயல்படும். மேலும் புதன் ஓரை அதிர்ஷ்டத்தை அளிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. உத்தியோக கௌரியும் சூரிய ஓரையுடன் ஒரு நேரத்தில் வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறலாம் ஜாதகர், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையில் அமுத கௌரியில் மருந்துண்ண தீராத நாள்பட்ட வியாதிகள் பூர்ணமாக குணமாகும். அனுபவத்தில் நீங்கள் உணரலாம். திங்கட்கிழமையில் சூரியன், குரு, செவ்வாய் வாரிகள் சிறப்பாக செயல்படும். குறிப்பாக ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை வரும். அதில் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை தன ஓரை வரும். ஒரு மணி எட்டு நிமிடம் முதல் பதினேழு நிமிடம் வரை குரு உபய ஓரை வரும், கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஓரையில் தொழில் தொடங்குதல், கொடுக்கல் வாங்கல் ஈடுபடுத்தல், ஷேர் மார்க்கெட்டில் பண முதலீடு செய்தல் ஆகிய தொழில் செய்தால் வெற்றிகளை கண்டிப்பாக குவியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அந்த ஜாதகருக்கு செல்வமும் பெருகும். அதே போல் புதன்கிழமையில் சுக்கிரன் சனி ஓரைகள் சிறப்பாக செயல்படும். குறிப்பாக உத்தியோக கௌரியும் புதன் ஓரையும் புதன் உபய ஓரையில் தொழில் தொடங்க நன்மைகள் வரும். வியாழக்கிழமையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஓரைகள் சிறப்பாக செயல்படும். வியாழக்கிழமையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குரு ஓரையில் தனகௌரியும், சூரிய உபயோக நேரமான ஆறு பதினேழு முதல் ஆறு இருபத்தஞ்சு வரை உள்ள நேரத்தில் வியாபாரம், தொழில், குழந்தைகள் கல்வியில் சேர்த்தல், கல்வியில் கற்க, வியாபாரம் தொடங்க சிறப்பான பலனை தரும். இந்த நேரத்தில் யமகண்டம் வந்தாலும் அது பலவீனமாகி பாதிப்பை தராது. அதே போல் வியாழக்கிழமையில் பகல் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை குரு ஓரையும், அதில் பன்னெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணி வரை அமிர்த கௌரியும் வரும். அதில் ஒன்று பதினேழு முதல் ஒன்று இருபத்தஞ்சு வரை சூரியன் உப ஓரையும், ஒன்று இருபத்தஞ்சு முதல் ஒன்று முப்பத்தி நாலு வரை சுக்கிரன் உப ஓரையும் வரும். இந்த நேரத்தில் தீராத நோய்க்கு மருந்து உண்ணலாம், இறைவி இறைவன் பணியில் ஈடுபடலாம்.
இறைவனின் பரிபூர்ண அருளை பெறலாம், சுகமான வாழ்க்கையை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த வெள்ளிக்கிழமையில் சனி புதன் ஓரைகள் சிறப்பாக செயல்படும். மேலும் சுக்கிரன் ஓரையும் அதிர்ஷ்டத்தை அளிக்கும். மாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை சுக்கிர ஓரையும் லாப கௌரியும் வரும். அதில் மூணு எட்டு முதல் மூணு பதினெட்டு வரை உள்ள புதன் உபய ஓரையில் தொழில் தொடங்குதல், பணம் பரிமாற்றம் ஆகியவற்றில் அதிக லாபத்தை அந்த ஜாதகர் பெற்று அதிர்ஷ்டத்தை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை புதன் ஓரை வரும். அதில் தன கௌரியும் நாலு ஐம்பத்தொன்று முதல் ஐந்து மணி வரை சுக்கிர உப ஓரை வரும் நாட்களில் மகாலட்சுமி அஷ்டோத்திர மந்திரம் படித்தா அந்த ஜாதகர் சிறப்பான பலனை பெறலாம். அதே போல மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை செய்தால் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் அவங்க பெற முடியும். குறிப்பாக அதிகமாக தங்கம் அவங்களுக்கு வந்து சேரும், பணம் கொழிக்கும், குபேரனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். கடனை எப்படியாப்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடனை அடைத்து செல்வாக்கான செழிப்பான வாழ்க்கையை அந்த ஜாதகரால் வாழ முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல சனிக்கிழமையில் சுக்கிரனும் புதனும் ஓரைகள் சிறப்பாக செயல்படும். சனிக்கிழமை குரு ஓரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை வரும். அதில் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை உத்தியோக கௌரி வருகிறது. அதில் ஏழு இருபத்தஞ்சு மணி முதல் ஏழு முப்பத்தி நாலு மணி வரை சுக்கிரன் உபயோக ஒரு நேரத்தில் உத்தியோகத்தில் ஏற்படும் சிக்கலை தீர்க்க மேல் அதிகாரிகளை சந்தித்தல், மேல் அதிகாரியிடம் பேசுதல், பதவி உயர்வு வாய்ப்புகளை கலந்துரையாடல் செய்தல், இழந்த பதவியை மீண்டும் பெறுதல், உத்தியோகத்தை மீண்டும் பெற முயற்சி செய்தல், பூர்வீக ஜென்ம கர்மாவை தீர்க்க வழிவகையான சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்தல், தெய்வ வழிபாடு செய்தல், இது போன்ற செயல்களில் மிகவும் நன்மையும் உயரும் தரும் அமைப்பு கொண்டது. கருத்தில் கொள்ளுங்க. எனவே சரியான காலத்தில் சரியான கௌரியும் உபய ஓரையும் உள்ள கால நேரத்தை ஜாதகர் பயன்படுத்தினா அனைத்து காரிய செயல்பாடுகளையும் வெற்றியும் புகழும் செல்வாக்கும் அந்த ஜாதகருக்கு உயரும். அதே போல பூர்வ ஜென்ம கர்மாவின் தாக்கம் குறைந்து நிம்மதியான வாழ்க்கையும் அந்த ஜாதகர் ஜாதகர் அமைத்துக் கொள்ளலாம். இவைகள் அனுபவத்தில் சரியாக புரிந்தக்கூடிய உண்மை. கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.